நண்பர்களுக்கு வணக்கம். இது Namasivayam jothitam. ஜனன நட்சத்திரத்திற்கு ரெண்டு, நான்கு, ஆறு, எட்டு, ஒன்பது இந்த நட்சத்திரங்கள் ரொம்ப பாசிட்டிவா நமக்கு வேலை செய்யும். இப்ப ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டு மற்றும் ஒன்பதாவது நட்சத்திரங்கள் நமக்கு யோகத்தை செய்யக்கூடிய நட்சத்திரங்கள். அப்ப இது ஒரு யோகத்தை செய்யாமல் போவதில்லை. இது பொது ஜனன நட்சத்திரத்திற்கு நம்ம பிறந்த காலத்துல நம்ம நட்சத்திரம் என்னவோ அதற்கு இது யோகத்தை தரும். அதே சமயத்தில் திசாநாதனுக்கு எடுத்துட்டோம்னா அது இன்னுமே பலமா இருக்கும். புத்திநாதனுக்கு தேவையில்லை. ஏன்னா புத்தி காலங்கிறது சிறிது காலம்தான். அப்ப திசாநாதன் எந்த திசை நடத்துதோ அந்த திசாநாதனுடைய நட்சத்திரம், அவர் எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கு ரெண்டு, நான்கு, ஆறு, எட்டு, ஒன்பது நட்சத்திரங்கள் மிகப்பெரிய யோகத்தை செய்கிறது. அப்போ ஜனகால நட்சத்திரத்துக்கு எடுத்துட்டாலும் ஓகே, அதை காட்டிலும் நடப்பு தசாபுத்தி. ஏன்னா ஒருவருடைய வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போறது நடப்பு தசாபுத்திகள் தான். அப்ப நடப்பு தசா காலங்களில் அந்த தசாநாதன் என்ற நட்சத்திரத்திற்குண்டான நட்சத்திரத்தை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த தசா காலங்கள் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை தருதுன்னு சொன்னா அது உண்மை. ஒரு கடன் கேட்கிறோம், ஒரு கடன், ஏன்னா இன்னைக்கு கடன் வாங்காதவங்க யாருமே இல்லைன்னே சொல்லலாம். எப்படியாவது ஏதோ ஒரு சூழலுக்கு வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுத்துது. அது கட்டுறமா இல்லையாங்கிறது உங்க ஜாதகத்தை சொல்லிடுது. அப்போ ஒரு சின்ன ஒரு பொருளாதாரத்துக்காக ஒருத்தர் கேட்க போனாலுமே அந்த ரெண்டாவது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சம்பத்துதாரில் போய் கேட்கும்போது அந்த பணம் நமக்கு எப்படியாவது கிடைக்குது. கிடைத்த பணத்தை மீண்டும் திருப்பி செலுத்துகிறோம் அப்படிங்கிறத அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை. வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, வாங்கிறோம், ஸோ அது திருப்பி நியாயமா கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த யோகத்தை அந்த ரெண்டாவது நட்சத்திரம் செய்து விடுங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். அப்போ தசாநாதன் எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கு ரெண்டு, நான்கு, ஆறு, எட்டு, ஒன்பதாவது நட்சத்திரங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். இப்ப சுக்கிரன் தசை நடக்குது இருபது வருடம், சனி தசை நடக்குது பத்தொன்பது வருடம். ஸோ இது திசா காலங்கள் ரொம்ப தூரம். ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம நன்மை அடையணுமா இல்லையா? அதற்கான மிக சிறப்பான ஒரு ஷார்ட் ரூட்ல போய் ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த நட்சத்திர தாரபலன். சரிங்களா? நன்றி. இது Namasivayam jothitam. வாழ்க வளமுடன். சிவாய நமக.